பாஜக எதிர்ப்பு வாக்குகளை ஒருங்கிணைத்து நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணி வெற்றி பெறும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். ஆங்கில நாளிதழுக்கு முதலமைச்சர் அளித்துள்ள பேட்டியில் மிஜம் புயலால் ஏற்பட்ட வரலாறு காணாத வெள்ள பாதிப்பை தமிழ்நாடு அரசு சிறப்பாக கையாண்டதாக ஒன்றிய குழு பாராட்டியதாக குறிப்பிட்டுள்ளார். சென்னைக்கான நீண்ட கால வெள்ள நிவாரண திட்டங்கள் குறித்த திருப்புகழ் குழு அறிக்கையை விரைவில் வெளியிடுவதோடு அதன் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை மற்றும் திட்டங்களின் நிலை குறித்தும் வெளிப்படையாக அறிவிக்கப்படும் என முதலமைச்சர் கூறியுள்ளார். தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட்ட திட்டங்களால் தியாகராய நகர், அசோக் நகர், அம்பத்தூர், வளசரவாக்கம், ஆலந்தூர், புளியந்தோப்பில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு வெள்ளத்தை விட தற்போது பாதிப்பு குறைந்துள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதில் அரசு உரிய நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் வெள்ளத்தை தடுப்பதில் முக்கிய பங்காற்றும் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை பாதுகாத்து விரிவுபடுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். கொசஸ்தலை ஆற்றில் மூன்றாயிரத்து நானூற்று நாற்பது கோடி ரூபாய் மதிப்பிலும் கோவளத்தில் ஆயிரத்து எழுநூற்று பதினான்கு கோடியிலும் மேற்கொள்ளப்படும் வடிகால் திட்டம் நிறைவடையும் போது அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் வெள்ள பாதிப்பு குறையும் என குறிப்பிட்டார். மக்களுக்கு எப்போதும் விட அதிகமாகவே சேவை செய்ய விரும்புவதாக கூறிய மு க ஸ்டாலின் வெள்ள நிவாரண மீட்பு களத்திற்கு எதிர்க்கட்சிகள் வரவே இல்லை என குற்றம் சாட்டினார். மக்கள் தொகை அதிகரிப்பு மற்றும் சென்னை நகரத்தின் விரிவாக்கத்திற்கேற்ப தொடர்ச்சியாக திட்டங்கள் செயல்படுத்தப்படும் எனவும் அவர் உறுதியளித்தார். ஐந்து மாநில சட்டசபை தேர்தல் முடிவுகள் மக்களவைத் தேர்தலில் எதிரொலிக்காது என திட்டவட்டமாக கூறிய மு க ஸ்டாலின் பாஜகவுக்கு எதிரான வாக்குகளை பெற்றிருந்தால் ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசத்திலும் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கும் என்றார். பாஜகவிற்கு எதிரான வாக்குகளை ஒருங்கிணைப்பதில் இந்தியா கூட்டணி கூடுதல் கவனம் செலுத்தி வெற்றி வாகை சூடும் எனவும் அவர் தெரிவித்தார். ஆளுநருடன் சுமூக உறவையே தமிழ்நாடு அரசு பேணி வருவதாகவும் மக்களுக்கு எதிரான சக்திகளுக்கு துணை போவதை தவிர்த்து ஆளுநரே மனம் மாறி மாநில நலனுக்காக பாடுபட வேண்டும் என முதலமைச்சர் வலியுறுத்தியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.